யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையில் நேற்று புதன்கிழமை இரவு வன்முறை கும்பல் ஒன்று கணவத்தை பகுதியில் வீடு புகுந்து தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதன்போது சிறுவர்கள், பெண் உட்பட ஐவர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததுடன் ஊரவர்கள் இணைந்து வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு கூறி போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் கவனயீர்ப்பிலும் ஈடுபட்டனர். அந்த வகையில் விரைந்து செயற்பட்ட வட்டுக்கோட்டை போலீசார் சம்பவம் இடம்பெற்ற வீட்டினை பார்வையிட்டனர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளதுடன் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசாரும் மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் ஏனைய ஐவரையும் கைது செய்யும் நடவடிக்கையிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
நான் குழந்தைகளுக்கு சாப்பாடு தீர்த்து கொண்டிருந்தேன். நான் அப்போ ஆறு பேர் வந்தவ, உள்ளுக்கு நாலு பேர் தான் வந்தவ, ரெண்டு பேர் வெளியில நின்றுட்டு உள்ளுக்கு வந்து ரெண்டு பேர் கட்டியோட வந்தவ. கட்டியோட வந்து எல்லாருக்கும் அடிக்க எங்க தம்பி அச்சிலன் பட்டு இருக்கிறார், அவருக்கு அடிச்சு இங்க எங்க இந்த அஞ்சு வயசு புள்ள, சின்ன புள்ள, இந்த புள்ளைக்கு வயிற்றுல அடிச்சு இந்த எங்க தம்பி தம்பிய கழுத்தை பிடிச்சி தள்ளி விழுத்தி மோட்டர் சைக்கிள் எல்லாம் அடிச்சு உடைச்சு கதிரியெல்லாம் அடிச்சு உடைச்சு எங்களுக்கு எனக்கெல்லாம் அடிக்கலாம் ஓங்கி ஓங்கி கொண்டு வந்தவ. எனக்கு தலையில ஆப்ரேஷன் செஞ்சேன். எனக்கு குழந்தைகளை கொண்டு ஒரு இடம் ஓட இல்லாம போச்சுது. உதவிக்கும் எல்லாரும் கொண்டாட்ட வீட்டை போட்டினோம். எங்கண்ட வீட்டை உதவிக்கு ஒருத்தரையும் இல்லை. அவியல் சத்தம் கேட்டது பிறகுதான் ஓடி வந்தவன். அதுக்கு பிறகு அவியல் ஓடிட்டினான். இந்த இந்த பிள்ளைக்கு அஞ்சு வயசு பிள்ளைக்கு இங்க வயிற்றுல அடிபட்டது. எங்கண்ட அக்காவுக்கு கையில அடிபட்டு கை முறிஞ்சிட்டு அவ ஆஸ்பத்திரியில இருக்கிறா. இவரை கழுத்தை பிடிச்சி தள்ளி விழுத்தினாரு. மற்றது எங்கண்ட அக்கா இன்னும் ஒரு அக்கா குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டு இருந்தவ, அவாவ வேலியோட பிடிச்சி தள்ளி விழுத்திட்டினான். குழந்தையோட அவ போய் விழுந்துட்டா. நாங்கள் ஊரெல்லாம் சேர்ந்து வந்து வட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கிறோம். அவையெல்லாம் பிடிச்சி தாரான்னு சொல்லி இருக்கிறோம். போலீஸ் இவையெல்லாம் கட்டாயம் பிடிக்கணும். எங்களுக்கு கட்டாயமாக பிடிச்சி ஒரு நீதி வழங்காட்டி நாங்கள் மேலிடத்துக்கு போய் அறிவிக்க வேண்டியா வரும்.
சரி.